வணக்கம், welcome to Layas naturals and herbals garden. அழகாக பூத்திருக்கிற இந்த ரோஜாவை பார்க்கும்போது நம்மளுக்கு கண்டிப்பாக ஒரு ஃப்ரெஷ்னஸ் கிடைக்குங்க. இந்த மாதிரி நாட்டு ரோஜாக்கள் வந்து மற்ற ரோஜாக்களை விட பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும், ரொம்ப மணமாகவும் இருக்குங்க. அடுத்தது நம்ம தோட்டத்தில் என்னென்ன வந்து இன்றைக்கி அறுவடைக்கு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலிஃப்ளவர் சேஞ்சிங் ரோஸ் அப்படின்னு நிறைய வந்து இருக்குங்க. இந்த சேஞ்சிங் ரோஸ் அப்படிங்கிறது வந்து நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருப்பேன். நீங்களும் எல்லோரும் உங்களோட பழைய எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாமும் சொல்லியிருந்தீங்க. இந்த பூ அவ்வளோ ஒரு அழகாக இருக்குங்க, பார்க்க பார்க்க திகட்டாத பூ. காலிஃப்ளவர் வந்துட்டு இந்த மாதிரியான சீசனில் நல்லா வருங்க. நான் தோட்டத்தில் ஒரு 10 கன்று வந்து இந்த மக்காச்சோளம் போட்டு விட்டுருந்தேன். நல்லா வந்து அப்படியே அந்த முடி மாதிரி வரும் இல்லைங்களா, சோளக்கருதோட முடியை வர ஆரம்பிச்சிருச்சுங்க. நம்மளே விதைக்கலைனாலும் தோட்டம் பூரா எல்லா இடத்துலையும் வர்ற ஒரே செடினா அது இந்த தண்டங்கீரை செடி தாங்க. கண்ட்ரோலே பண்ண முடியாது, அவ்வளோ தண்டங்கீரை செடிகள் வந்து முளைச்சி கிடக்குதுங்க. நான் சொன்ன மாதிரி நம்மளுக்கு வந்து குளிர்காலம், அதாவது இந்த மாதிரி பனிக்காலத்தில் இந்த காலிஃப்ளவர், ரோஜா அதெல்லாம் வந்துட்டு நிறைய பூக்குங்க. நம்ம வீட்டு முன்னாடி இருக்கிற இந்த 7 டேஸ் செடியில் பார்த்திங்கன்னா அப்படி தாங்க பூக்கள் பூத்திருந்தது. நிறைய பூக்கள் பூத்திருந்தது. நல்லாவே விரிஞ்சிருச்சுங்க. நான் அது வந்து எடுக்கலை, வீட்டில் கொஞ்சம் வேலைகள் போயிட்டு இருந்ததுனால கட் பண்ணி எடுக்காமல் விட்டுட்டேன். அந்த கேப்பில் எல்லா பூவும் சூப்பராக வந்து விரிஞ்சிருந்ததுங்க. இன்றைக்கி எல்லாத்தையும் எடுத்துகிட்டு நம்ம ஒரு மாலை மாதிரி கட்டி சாமிக்கு போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள், நல்லா 3 ரோஸ் 4 ரோஸ் சேர்த்து கட்டி ஒரு மாலை ரெடி பண்ணி போட்டேங்க. இது நான் அடுத்த நாள் வந்து தக்காளி செடிகளை பார்க்கலாம் அப்படின்னு போனப்போ இப்போவே வந்து எல்லாமே கீழே விழுந்துருச்சுங்க. முடிஞ்ச வரைக்கும் எல்லாம் கட்டி எடுத்து நிறுத்தி வச்சுட்டுட்டு எப்பவும் போல் தினமும் நான் தோட்டத்துக்கு போகிறேன் அப்படின்னா ஒரு பூ மட்டும் டெய்லி பூத்திருக்கும் அப்படின்னா இந்த சேஞ்சிங் ரோஸ் தான். இந்த சீசன் அந்த குளிர்காலம் முடிகிற வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு தினம் பூக்கள் விடும், அவ்வளோ மொட்டுக்களோட இருக்குது. ஆனால் இதோட ஒரே பிரச்சனை என்ன அப்படின்னா, அந்த ஒரு நாள் தாங்க இந்த பூ காலையில் பூத்துச்சா சாயந்தரம் 5 மணி 6 மணிங்கும் போதே அவ்வளோதான். அதுக்கப்புறம் அந்த பூ அப்படியே வாடி சுருங்கி கீழேயே விழுந்துருது. ஒரு நாளைக்கு மேலே நம்ம இந்த பூவை வந்து ரசிக்க முடியாது, அவ்வளோதாங்க. மற்ற பூக்கள் கூட அடுத்த நாள் கொஞ்சம் பார்க்குறதுக்கு வாடின மாதிரி இருக்கும், ஆனால் இந்த பூ சுத்தமாகவே சுருங்கி போயிருங்க. ஆனால் தினமும் வந்து நம்ம தோட்டத்தில் இப்போ வந்துட்டுருக்கு. காலிஃப்ளவர் நான் வந்து அளவளவாக 1 2 அப்படின்னு எடுத்துகிட்டு போவேன். இவ்வளோ நாள் சின்ன சின்ன பூவாக வந்துட்டு இருந்தது, இப்போல்லாம் கொஞ்சம் பெரிய பூவாக வர ஆரம்பிச்சிருச்சுங்க. குருமா, அப்புறம் வந்து காலிஃப்ளவர் ரோஸ்ட்டு, காலிஃப்ளவர் Chilli இதெல்லாம் பண்ணணும் அப்படின்னா ஒன்று வந்து தேடி எடுத்துகிட்டு போவேன். பறித்து ஃப்ரிட்ஜில் வைக்கிறத விட தோட்டத்துலேயே இருக்கட்டும் அப்படின்னு விட்டால் இந்த புழு வந்து சும்மா இருக்கிறது இல்லைங்க.
அப்படியே வந்து ஒரு பூவையே அரித்து சாப்பிட்ருச்சு. நான் வந்து ஏன் ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சு செய்வானே அப்படின்ட்டு விட்டதுக்கு, சரி இந்த மாதிரி விட்டால் பாதி புழு தான் இனி சாப்பிடுன்னு சொல்லிட்டு விளைஞ்சிருந்த 2-3 காலிஃப்ளவரை மட்டும் எடுக்கலாம் அப்படின்னு வந்தேன். அப்போது ஒன்று எடுத்துக்கிட்டேங்க, இன்னொன்று நாளைக்கு எடுத்துக்கலாம் அப்படின்னு விட்டுட்டேன். இந்த சீசனில் இந்த அடீனியம் பாருங்கள், அவ்வளோ அழகாக பூத்து குலுங்குதுங்க. பிங்க் கலர் பந்தல் போட்டு கஷ்டப்பட்டு ஏற்றி விட்ட மிதிப்பாகல் செடிக்கு என்னாச்சுன்னு தெரிலங்க, திடீர்னு பழுக்க ஆரம்பிச்சிருச்சு. காய்களும் நிறைய பழுத்து போச்சு. கிடைச்ச காய்களை எடுத்தாச்சுங்க. இது அடுத்த நாளும் நம்மளுக்கு பூத்திருந்த இந்த சேஞ்சிங் ரோஸ் பூக்கள். அடுத்த நாள் என்னன்னு தெரில, எல்லா பூக்களுமே பெருசு பெருசாக பூத்திருந்தது. கலரும் வந்து ரொம்ப நல்லா இருந்தது. ஒரு 7-8 பூக்கள் பூத்திருந்தது. நான் பறித்து கொண்டு போய் அப்படியே வந்து சாமிக்கு நீளமான காம்போடு சொருகி விட்டுருவேன். நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க இது சாமிக்கு வைக்கலாம் வைக்கக்கூடாது அப்படின்ட்டு. நம்ம மனசு தாங்க நான் வச்சு விட்டுறது. இந்த ஜெர்பரா அப்புறம் இந்த செவ்வந்தி எல்லாம் வந்து சூப்பராக விரிஞ்சிருந்ததுங்க. இதை வந்து ஃப்ளவர் வாஷில் அப்படியே சொருகிடலாம் அப்படின்ட்டு பெருசு பெருசாக கட் பண்ணிட்டேன். இதோட கலர் அவ்வளோ அழகாக இருந்ததுங்க. இந்த கலரில் வந்துட்டு நம்ம நிறைய பேர் புடவை கூட வாங்க லைக் பண்ணுவாங்க. ஒரு மாதிரி லேசான ஒரு செம்மண் கலர் பார்க்க அவ்வளோ நல்லா இருந்தது. இந்த செவ்வந்தி பூ கொத்து கொத்தாவும் பூ. நம்ம தோட்டம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களை அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். நன்றி.